எனக்கு இந்த கடவுள் வேண்டாம். சொல்லியிருக்கிறோம், அந்த மாதிரி சொல்லியிருக்கிறோமா? நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். இந்த கடவுள் சரியில்லையே, நான் கேட்டதை கொடுக்க மாட்டேங்கிறாரே, கடவுள் எனக்கு வேண்டாம். ஏங்க ஏங்க கோயிலுக்கு வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு யாராச்சும் பார்த்து கேள்வி கேட்டோம்னு வச்சுங்களேன், என்ன சொல்றாங்க அவங்க பெரும்பாலும்? என்ன கேட்ட ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது சாமி, எதுக்கு தேவையில்லாம கோயிலுக்கு போறோம்? இன்னும் சில சமயம் உங்களுடைய வீடுகள் இருக்கக்கூடிய மக்களும் கூட அப்படி சொல்லியிருப்பாங்க, ஆவுனா கோயிலு கோயில்னு ஓடுற, அப்படி என்ன உனக்கு கிடைக்குது, உனக்கு என்ன கிடைச்சிருச்சு, உனக்கு எப்ப பார்த்தாலும் கோயிலே இருக்கிறியே, எல்லா திருப்பலிக்கும் போற, எல்லா ஜபத்துக்கும் போற, ஆனா ஜபத்தினால பூசையினால உனக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படி மக்கள் கேட்டாங்களாங்க? கேட்டாங்களா? சொன்னாங்களா? வீட்டு வேலையை பார்க்காம எப்ப பார்த்தாலும் கோயில் போய் ஜபம்னு இருக்கிறியே, ஜபம்னு காலைல போன இப்பதான் வர்றியே, சாயந்தரம் ஆறு மணிக்கு போயிட்டு பத்து மணிக்கு இவ்வளவு நேரமா கோயில ஜெபம் பண்ணுவாங்க. அந்த கடவுள் உனக்கு கே கொடுக்கிறாரா? முத கேட்டதை கொடுக்கிறாரா? ஏன் அந்த கடவுள்கிட்ட இப்படி ஜெபிக்கணும்? பல முறை மக்கள் சொல்லி இருப்பாங்க. அப்ப நம்ம என்ன நினைப்போம்? ஆமா இல்ல, அவங்க சொல்றது சரிதான், நம்ம கேட்டதை ஆண்டவர் கொடுக்கிறது கிடையாது, அதனால அந்த கடவுள் விட்டு நம்ம தூரமாய் போய்விடலாம். வாசிங்க யோவான் நற்செய்தி ஆறு அறுபத்தி ஏழு. ஆ இயேசு பன்னிரு சீடரிடம் நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? இது எப்ப கேட்கிறாரு? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதித்துக் கொண்டிருக்கிறார். அந்த போதனை செய்யக்கூடிய நேரத்துல நிறைய மக்கள் பார்க்கிறாங்க, இந்த இயேசு சரியில்லையே, அவர் போதனையெல்லாம் மிதமிஞ்சிய போதனையா இருக்குதே, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சில மக்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டவருடைய வார்த்தையெல்லாம், இயேசுடைய வார்த்தையெல்லாம் ஒவ்வொன்றும் ஆயிரம் அர்த்தமுள்ள வார்த்தை அது. ஆனால் அந்த வார்த்தையை புரிந்து கொள்ளாத மக்கள், நல்லா கவனிச்சுக்கங்க, அந்த வார்த்தையை புரிந்து கொள்ளாத மக்கள் தூரமாய் போகிறார்கள். இயேசு பார்க்கிறார். அப்ப சீடரை பார்த்து கேட்ட கேள்வி, நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? அதே கேள்வி ஆண்டு உங்களை பார்த்து கேட்கிறேன்னு வச்சுங்களேன். நானு சில சமயம் இங்க வேண்டிய காரியங்களை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறேன், அது இப்ப தேவையில்லை பிள்ளையே, இன்னும் நீ அதுக்கு தயாராகவில்லை, நான் கொடுப்பேன், ஆனால் இப்போது அல்ல, கொஞ்சம் பொறுத்திரு, உன்னையே நீ தயார்படுத்திக்கொள், அதற்காக நான் காலம் தருகிறேன் என்று சொல்லி கடவுள் நமக்காய் சில காலங்களை தள்ளி போடுகிறார். பதில்கள் தள்ளி போடப்படுகிறது. அப்படின்னா நம்ம அப்படிப்பட்ட நேரத்துல கேட்டது கிடைக்கல, நம்ம ஆண்டவர் விட்டு போகலாம் நினைப்போம் இல்லைங்களா? அப்ப கடவுள் பார்த்து கேட்பா, இயேசு பார்த்து கேட்கிறார், நீங்களும் அப்படியே போய்விட நினைக்கிறீர்களா? என்னங்க பதில் சொல்லுவீங்க?
என்னங்க பதில் சொல்லுவீங்க? சரி, இப்ப புத்தாண்டு தொடங்கி எத்தனை மாசம் எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு மாசம் தான் ஆச்சு. ஒரு மாசம் முடிஞ்சிச்சு. இப்ப புது மாசத்துல நம்ம அடியெடுத்து வைத்திருக்கிறோம். பழைய ஆண்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் நிறைய காரியங்கள் வந்து நமக்கு வேணும்னு ஜெபிச்சிருக்கிறோம். நிறைய காரியம் நமக்கு கிடைக்காமல் போயிருக்கிறது. சில நேரங்களிலே கடவுள் தேவையில்லாத கதவுகளை அடைக்கிறார். ஆனால் அது நல்லது மக்களே. Praise the Lord, praise the Lord. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். குழந்தைங்க இருக்கிறாங்க, ரோடு ஓரமா இருக்குது, குழந்தை சின்ன குழந்தை இருக்கிறாங்க, வீட்டுல இருக்கிறாங்க. அந்த குழந்தை ரோட்டுக்கு போயிடக்கூட என்ன பண்ணுவீங்க நீங்க? கதவை குழந்தை என்ன பண்ணும்? கதவை திறந்து விடுமா, நான் வெளியே போகணும், நானு வெளியே போய் விளையாடணும் அப்படின்னு அடம் பிடிக்கும் குழந்தை. ஆனா அம்மா திறந்து விடுவாங்களாங்க? இல்ல. ஏன்? குழந்தைக்கு இது நல்லது இல்ல அப்படின்னு கடவுளுக்கு தெரியும், அந்த தாய்க்கு தெரியும். எனவே தாய் குழந்தைக்கு தேவையில்லாத கதவுகளை கண்டிப்பாய் அடைத்து விடுவார். உங்க பிள்ளைங்க உங்கள்ட்ட கேட்பாங்க இல்லைங்களா, எனக்கு நிறைய விஷயம் வேணும்னு கேட்பாங்க. நீங்க கேட்டதெல்லாமா கொடுக்குறீங்க? அப்படியாங்க? அப்படி யாராச்சும் ஒருத்தங்க, ஃபாதர் என் புள்ள நான் எதை கேட்டாலும் கொடுத்துருவேன் ஃபாதர். யாராச்சும் ஒரு தாய் ஒரு தந்தை அப்படி யாராச்சும்? நல்லது. நீங்க அப்படிதான் கேட்டதெல்லாம் கொடுத்துடாதீங்க தயவு செய்து. கேட்டதையெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னா நாம பிள்ளைகள் மீது அக்கறை இல்லாத மக்களாய் மாறி விடுவோம். எது தேவை, எது நல்லது என்பது பார்த்து தான் கொடுக்கணும். அப்படிப்பட்டவதான் நம்முடைய கடவுளும். Praise the Lord, praise the Lord. ஆக தேவையில்லாத காரியங்கள் நமக்கு ஒருபோதும் கடவுள் கொடுக்க மாட்டார் மக்களே. கடந்த ஆண்டு முழுவதும் கூட சில சமயம் தேவையில்லாத கதவுகள் அடைக்கப்பட்டன. ஆனால் அந்த கதவு கதவுகள் நல்லது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அடைக்கப்பட்ட கதவுகள் நல்லதுன்னு சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அடைக்கப்பட்ட கதவுகள் நல்லது, அடைக்கப்பட்ட கதவுகள் நல்லது. தாய் தம்முடைய குழந்தையை பாதுகாக்க தேவையில்லாத கதவுகளை அடைத்து வைக்கிறார். அதே போல நம்முடைய கடவுளும் கூட நமக்கு தேவையில்லாத கதவுகளை அடைத்து வைக்கிறார். அதற்காய் நாம் நன்றி சொல்வோம் மக்களே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நம்ம செஞ்சிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு நாம அவமானப்பட்டு போயிருப்போமே.
இல்லைங்களா? உண்மைதானே? நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சிருந்தோம் அப்படின்னா இப்பொழுது மற்ற மக்கள் முன்னால் கூனி குறுகிய, ஐயோ நான் தவறு செய்து விட்டேன், நான் பாவம் செய்து விட்டேன், அந்த நேரம் மட்டும் கொஞ்சம் தப்பித்திருந்தால் நலமாய் போயிருக்குமே என்று நாம் எத்தனையோ முறை நினைத்திருக்கிறோம் இல்லைங்களா? ஆக கடவுள் தேவையில்லாத கதவுகளை அடைத்து வைக்கிறார். Praise the Lord. Praise the Lord.
Lord.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தேவையில்லாத கதவுகளை ஆண்டவர் அடைக்கிறார்னு சொல்லுங்க. தேவையில்லாத கதவுகளை ஆண்டு ஆக தேவையில்லாத கதவுகளை ஆண்டவர் அடைத்து வைக்கிற பொழுது நாம் நன்றி சொல்லணும். ஆனா நம்ம என்ன சொல்லுவோம்? இல்லைங்க, இந்த கடவுள் எனக்கு தேவையில்லை, எனக்கு ஆண்டவர் நோ சொல்றார். நோ சொல்ற அப்பா பிடிக்காது, நோ சொல்ற அம்மா பிடிக்காது பிள்ளைங்களுக்கு. அப்படிதானே? உங்க அப்பா அம்மா நீங்க கேட்டதுக்கு கேட்கும் போது நோவா அப்படின்னு அப்பாவோ அம்மாவோ சொன்னா கோபம் வருமா, சந்தோஷம் வருமா? கோபம் வரும் ஃபாதர். அப்பா வந்து நோன்னு சொல்றாங்க, அம்மா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க ஃபாதர். நான் கேட்கிறேன், அவங்க புரிய மாட்டேங்குது ஃபாதர். இந்த அப்பாங்களுக்கு ஏன் அந்த காலத்து மனுஷன் மாதிரி இருக்கிறாங்க பாருங்க. நானு கேட்கிறேன், தர மாட்டேங்கிறாங்க ஃபாதர். அப்பா சரியில்லை ஃபாதர், அப்பா சரியில்லை ஃபாதர். இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் அங்க போவாள் இங்க போவாள், அது வேண்டாம் இது வேண்டாம், எப்ப பார்த்தாலும் தடையா இருக்கிறாங்க ஃபாதர். எல்லா நேரத்திலுமே தடையா இருக்கிறாங்க. அம்மா சரியில்லை ஃபாதர். அம்மாவுக்கு கொஞ்சம் அறிவு கொஞ்சம் கம்மியா போச்சு, அம்மா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க ஃபாதர். ஏன் தான் நான் இந்த வீட்டுல வந்து பிறந்தேனோ தெரியல, ஏன் தான் பிறந்தேனோ தெரியல, பேசாம வேற வீட்டுல பிறந்திருக்கலாமோ, வேற அப்பா கிடைச்சிருக்கலாமோ, வேற அம்மா கிடைச்சிருக்கலாமோ, தேவையில்லாம நான் இந்த வீட்டு வந்து பிறந்திருக்கிறேனே. எத்தனை முறை பிள்ளைகள் அங்கலாய்த்திருப்பீர்கள். நான் சொல்லுகிறேன், உங்களது பெற்றோர், உங்கள் தாயோ தந்தையோ நீங்கள் கேட்டதற்கெல்லாம் ஆம் என்று சொல்லியிருந்தால் இதோ நீங்கள் கை நழுவி போயிருப்பீர்கள். வாழ்வு சில சமயம் உங்களுக்கு மிகப்பெரிய பாதகமாய் அமைந்து போயிருக்கும். உங்களை ஆண்டவர் உங்களது தாய் மூலமாக தந்தை மூலமாய் காப்பாற்றியிருக்கிறார். அதற்காக நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஆக ஆண்டவரே, நீர் அடைத்த கதவுகளுக்காய் நான் நன்றி கூறுகிறேன் என்று சொல்லி அடைத்த கதவுகளுக்கு நான் நன்றி சொல்வோம் மக்களே. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
மக்களை பார்த்து சொல்லுங்க, அடைத்த கதவுகளுக்கு நன்றி சொல்வோம்னு சொல்லுங்க. ஆண்டவர் அடைத்த கதவுகளுக்கு நன்றி சொல்வோம். ஆண்டவர் கதவுகளை அடைத்து வைத்திருக்கிறார். கலங்காதீங்க, கலங்கி போக வேண்டாம். கேட்டது கிடைக்கலன்னு வருத்தப்படாதீங்க. சில சமயம் தேவையில்லை பிள்ளைகளே, தேவையில்லாததை கடவுள் ஒருபோதும் கொடுக்க மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
நமக்கு தேவையில்லாத கிடைக்காமல் போனால் நல்லது. ஆதாம் ஏவாள் கடவுள் தான் படைத்தார். கடவுள் சொன்னார், பிள்ளையே தயவு செய்து அந்த அந்த பழத்தை நீ உண்ணாதே என்று சொன்னார். ஆனால் அந்த தடையை மீறி பிள்ளைகள் தவறு செய்தார்களே. கதவு அடைக்கப்பட்டது. கடவுள் சொன்னார் வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் இந்த பிள்ளைகள் கொஞ்சம் கூட கவனத்துல வச்சுக்கல. இந்த கடவுள் சரியில்லை, இந்த கடவுள் ஏமாற்ற பார்க்கிறார், இந்த கடவுள் எங்களை ஏமாற்ற பார்க்கிறார் என்று சொல்லி அந்த ஆதாம் ஏவாளும் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தவறு செய்து விட்டார்கள். நம்முடைய வாழ்வுல கதவுகள் அடைக்கப்பட்டால் அது நல்லது.